ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஊர் திருவிழாவில் பூ மிதித்தல் நிகழ்வு. அதுக்கு வந்து காலையில் நேரமே 5 மணிக்கெலாம் பூக்குழி வெட்டிட்டு அதில் வந்து சாணி கரைச்சல், மஞ்சத்தூள் இதெல்லாம் தூவிட்டு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு சூடம் பொருத்தி தீ மூட்ட ஆரம்பிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மரக்கட்டையெல்லாம் போட்டு நல்லா தீ கொழுந்து விட்டு எரியும். அதுக்கப்புறம் காலையில் 5 மணிலேருந்தே வரிசையாக எல்லோரும் வந்து மரக்கட்டை போடுறது, உப்பு, நவதானியம், வெண்ணெய், மிளகு, சூடம் இப்படி எல்லாமே போட ஆரம்பிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதுக்கு இடையில தீச்சட்டி ஏந்துறது, அங்கே பிரதட்சணம் பண்ணுறது, இங்கே வேண்டுதல் எல்லாமும் நிறைவேற்றிக்கிட்டு இருப்பாங்க. பகல் 11 மணி வரைக்கும் நம்ம உப்பு போடுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. நானும் போயிட்டு உப்பும் சூடமும் போட்டுட்டு வந்தேன். சாமி வந்துட்டு ஒரு 2 மணி வாக்கில் ஆற்றுக்கு போயிட்டு நீராடிட்டு அதுக்கப்புறம் வரும். இதுக்கு இடையில வக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் பெண்கள்லாம் வந்து பூவாரி போட்டுக்கிட்டவங்களாம் வருவாங்க. பெண்கள் வந்து முடித்ததுக்கப்புறம் அம்பாள் வந்து தேரில் வருவாங்க. அம்பாள் வந்து பூக்குழியில் இறங்க மாட்டாங்க, இது மாதிரி சைடில் தான் வருவாங்க. அம்பாள் வந்ததுக்கப்புறம் கோவில் பூசாரிங்க எல்லாருமே அதில் வருவாங்க. வேல் வச்சுருக்கிறவங்க, கொடை வச்சுருக்கிறவங்க எல்லாரும் அதில் பூக்குழியில் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பொதுமக்கள் யார் யாரெல்லாம் வேண்டிக்கிட்டு பூக்குழிக்காக விரதம் இருந்தாங்களோ அவங்க எல்லாமும் பூக்குழியில் இறங்கி வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இன்றைக்கி இந்த நிகழ்வு நடந்தது. சாயந்தரம் 4 மணிக்குள்ள ஆரம்பித்து ஒரு 6, 6:30 வரைக்கும் இந்த நிகழ்வு நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சாமி தேரில் பவனி வருவாங்க. மஞ்சள் நீர் ஆடுறதுன்னு சொல்லுவாங்க. டம்ளரில் மஞ்சள் நீர் எடுத்து தேரில் எல்லோரும் ஊற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இன்றைக்கி பூ மிதித்தல் நிகழ்வு நடந்தது. இன்னொரு ஷார்ட்ஸில் பார்க்கலாம். பாய்.